வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகியின் இல்ல திருமண விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அக்கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், கடந்த 10 நாட்களுக்கு மேலாக கட்சிக்கான நிர்வாகிகளை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தினமும் 15 முதல் 18 மணி நேரம் வரை வேலை செய்து கொண்டிருக்கிறேன். கண்களில் கட்டி ஏற்பட்டுள்ளது. அதற்காக ஆன்டிபயோட்டிக் மருந்தை போட்டுக்கொண்டு தொடர்ந்து பணி செய்கிறேன். தொடர் பணி காரணமாக முட்டி மற்றும் கால்களில் வலி அதிகரித்துள்ளது. இருக்கையில் அமர்ந்தால் முதுகெலும்பு முதுகெலும்பாக இல்லை. கழுத்தில் இருந்து இடுப்பு வரை ஒரு இரும்பு கம்பியை சொருகி வைத்தது போல் வலி ஏற்படுகிறது. ஆனாலும் தொடர்ந்து கட்சி பணிகளை செய்து வருகிறேன் என்று வேதனையுடன் தெரிவித்தார். முன்னதாக வேலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எந்த அச்சமும் இல்லை. முதல் முதலில் விஜய் அரசியலுக்கு வந்தபோது அவரை வாழ்த்தி வரவேற்றதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். அவர் கட்சி தொடங்கி 2.5 ஆண்டுகள் ஆகிவிட்டன. பல்வேறு நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருக்கிறார். ஆனால் இதுவரை அரசியலாக, அதாவது கொள்கை சார்ந்த அரசியலாக எதுவும் பேசாமல் வெறுப்பு அரசியலை மட்டுமே பேசி வருகிறார். உடனடியாக ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும், நாளைக்கே ஆட்சி கட்டிலில் அமர்ந்துவிட வேண்டும் என்ற ரீதியில் அவரது அரசியல் இருக்கிறது. கட்சியை விமர்சிப்பது என்பதை தாண்டி அதற்கு எதிரான வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் ஜனநாயக சக்திகள் பலரும் அவருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய வகையில் கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுவரையில் தனிநபர் விமர்சனம் எதையும் செய்ததில்லை. எந்த கட்சியையும் நாங்கள் கடுமையாக விமர்சித்தது கிடையாது. ஆனால் அவர்கள் முன்வைக்கும் அரசியலில் எங்களுக்கும் விமர்சனம் உண்டு. அந்த வகையில் விஜய் முன்வைக்கக்கூடிய அரசியல் கொள்கை சார்ந்த அரசியலாக அல்லாமல் ஆளுங்கட்சிக்கு எதிரான வெறுப்பை முன்வைக்கக்கூடிய அரசியலாக இருக்கிறது என்றுதான் நாங்கள் குற்றம் சாட்டியிருக்கிறோம் என்று கூறியுள்ளார். வேலூரில் உள்ள தனி தொகுதிகள் விசிகாவுக்கு ஒதுக்கப்படுமா என்கிற கேள்விக்கு பதிலளித்த அவர், ஒவ்வொரு முறையும் வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் மற்றும் கேவிக்குப்பம் இரண்டையும் எங்களுடைய கோரிக்கை பட்டியலில் நாங்கள் எழுதி கொடுத்திருக்கிறோம். இருப்பினும் பேச்சுவார்த்தையில்தான் இந்த தொகுதிகள் எங்களுக்கு ஒதுக்கப்படுமா என்பது இறுதி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் தொகுதிகளை அடையாளம் கண்டு அவை பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் வெற்றி வாய்ப்பு தொகுதிகளுக்கான எண்ணிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த தொகுதியில் எந்த கட்சி போட்டியிடுகிறது என்பது இறுதி செய்யப்படும். இந்த முறை எங்களது பட்டியலில் குடியாத்தம் மற்றும் கேவிக்குப்பம் தொகுதிகள் இருக்கின்றன என்று கூறியுள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் வாக்காளர் பட்டியலில் சீராய்வு செய்வதாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இவர்கள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். CAA சட்டத்தை நேரடியாக நடைமுறைப்படுத்த முடியாததால் இப்படி செய்கிறார்கள். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இதன் மூலம் வாக்காளர் பட்டியலில் இருந்து சுமார் 1 கோடி வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கம் செய்யக்கூடிய அபாயம் உள்ளது.
பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அடக்கி வருகிறது. தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களின் எதிர்ப்புணர்வை தூண்ட வேண்டும் என்பது மட்டுமே அவர்களின் நோக்கமாக உள்ளது என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.